எக்ஸ்பெக்டட்.
ம், சாப்பிட்டேனா?
மம்மி ப்ரெக்னெண்ட்டாக இருந்தப்ப கொடுத்தப்பெல்லாம் ஒழுங்கா தானே சாப்பிட்டுட்டு இருந்த? எதுக்கு இப்போ கொண்டுட்டு வர இந்த வருஷம்? இல்லை, இப்போ நிறைய சேஞ்ச் அவனுக்கு இந்த வருஷம்.
ம்
எதுவுமே உருப்படியாக சாப்பிட்ற, பன்னீர் மட்டும் சாப்பிட்ருக்கான்.
ம், சரி, அவன் டிஃபன் பாக்ஸ் எடுங்க.
அப்புறம் இரு இரு, அது அது சாரிடா, நான் சீரியஸாக இருந்ததில் ஒன்று மறந்துட்டேன். டா, கொஞ்சம் சட்னி வேணா இருக்கு, நக்கிக்கே. எதுக்கு கஷ்டம் தான்?
காடை முட்டை ஏன்டா வச்ச?
நான் வந்து ஆல்ரெடி ரொம்ப கஷ்டப்பட்டு முடியாமல் உனக்கு செஞ்சு கொடுத்துருக்கேன். ஒரு 1 ஹவர் வேலை பார்த்து.
ம்
சரி, நீ இன்னைக்கு போகிற, உனக்கு கலர்ஃபுல்லாக ஏதாவது செய்யலாம், டேஸ்ட்டாகவும் இருக்கணும்னு நல்லா ஸ்வீட் போட்டு கொலக்கட்டை அவ்வளோ சாஃப்டாக இருந்துச்சு. நான் பண்ண தப்பு வந்து நீ ஃபீல்ட் ட்ரிப் போகிறேன்னு சொல்லி உனக்கு நான் அந்த குக்கீஸு அதெல்லாம் வாங்கி கொடுத்து விட்டது. அப்போ அதெல்லாம் இருந்தோடனே நீ அதெல்லாம் ரொப்பிட்டு இதை திருப்பி கொண்டு வந்துட்ட. இங்கே எவ்வளோ பெரிய கலவரம் போய்கிட்டு இருக்கு, நீ உட்காந்து மீந்து போன சட்னியை நக்கிக்கிட்டு இருக்க.
ம்
ஓ, அதை கையில் எடுத்து நக்க தெரியல, மொத்த வாயை கொண்டே உள்ள என்ன மூஞ்சியை சேர்த்து உள்ள வச்சுக்க.
ம் அம்மா எம்மியா இருக்குமா? Very good.
ஏய் போ, அப்படி ஓரமா போய் உட்காருங்க, நான் படுக்கிறேன் கொஞ்ச நேரம். போங்க எந்திரிச்சு.
ம், அதை வச்சுட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் இருப்பான், நம்ம கொஞ்சம் ஜாலியாக இருக்கலாம்.
என்ன? ஓ, உனக்கு ஜாலி கேட்குது. க்ளோஸ்அப் வைக்க, க்ளோஸ்அப் வைக்க, வாய்க்கு
ம்,
க்ளோஸ்அப் வைக்க. அப்ப சாக்லேட் கேக்குது.
ஏய், புடுங்குறியா அவன்கிட்ட இருந்து?
இப்ப எங்க நீ புடுங்க, என்ன சொல்றான்னு பாப்போம். நீ திட்டுவான்னு.
நான் புடுங்கினா கப்பல் இருப்பான், நான் எது கேட்டாலும் கொடுப்பான்.
சரி புடுங்கி தான் பாரேன்.
இதோ கம்மன் இருக்கான்ல, இங்கே பார். சரி, அதையும் பிடுங்க. ஐயோ, மூடி வச்சு அப்புறம் சாப்பிட போறான் போல. ஆ ஆ
என்ன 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 குடு.
என்ன அதுன்னு ஒரு மாதிரி முருகர் மாதிரி சாஞ்சிக்கிட்டு தான் பெண்டுக்கா இருக்கு.
கோவத்துல எப்படி அடிக்கிறதுன்னு தெரியலடா.
ம் ம், ரிவர்ஸ் வா, ரிவர்ஸ் வா. ஆ போ, டென்ஷன் ஆகாத.